வணக்க நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா செவ்வாய்பேட்டையில் குகை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சவுண்டம்மன் கோவில் திருவிழா அப்படின்றது பிரமாண்டமாக நடைபெற போகுது. அது எந்த அளவுக்கு நடைபெற்ற போகுது, இந்த சவுண்டம்மன் அப்படின்னா என்ன, இந்த கத்தி பயிற்சி எதுக்கு நடைபெற்ற வரப்போகுது, அதை பற்றி தான் நம்ம தலைவர்கிட்ட பேசியிருக்கிறோம். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா முக்கியமாக என்னன்னா, இந்த சவுண்டம்மன் குலதெய்வம் வழிபாடு முறையமாக பாரம்பரியாக அவங்க வழிபாடு முறையமாக நடைபெற்று வந்திருக்குது. இது எப்படி நடைபெற்று வந்திருக்குது, இந்த குலத்தோட அவங்களோட கத்தி பயிற்சி எப்படி நடைபெற்று வருகிறது அப்படின்றத இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் சொன்ன ஒரு கதைகள் இன்னைக்கு நம்ம இந்த கோயிலோட நிர்வாகம் தலைவர் எல்லாரும் சேர்ந்து ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த கதை நிஜம் அப்படின்றத நான் உங்களுக்கு டெய்லியாக கொண்டு வர போறேன். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோ போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டம்மன் கோவில் பத்தி நம்ம சொல்ல போறோம். இப்போ சவுண்டம்மன் அப்படின்றது இந்த பேர் எப்படி வந்தது? ஏன்னா இந்த அம்மனோட ஒரு சிறப்பு, அம்மனை வந்து அழைக்கிறதா கூப்பிடுறோம். ஏன்னா இந்த வந்து கத்தியை பத்தி நம்ம சொல்றோம்னா அம்மனை அழைக்கிறோம். நம்ம அந்த அம்மனை எப்படி அழைக்கிறோம் அப்படின்றத நீங்க அது ஒரு விளக்கம். ஏன்னா உங்களோட வழக்கம் அப்படின்றது அம்மனை கூப்பிடுறதா, அம்மனை வர சொல்றதுக்கு தான் இந்த ஒரு பண்டிகை நடத்துறோம். அதை பத்தி உங்களுக்கு சொல்லுங்க சார் கருத்து.
அதாவதுங்க, அந்த காலத்துலேருந்து நம்ம மூதாதையர்கள் தேவல மகரிஷின்னு சொல்லி அவர்கிட்டருந்து நமக்கு நூல் எடுத்து நெசவு செய்ய தொழில் நமக்கு கொடுத்தாங்க.
சரிங்க
நாங்கள் வந்து குலக்கடவுளாக இந்த சவுடம்மன் தாயை நீர்நிலையை நாம் ஆதாரமாக வச்சு தான் நம்ம இந்த சவுடம்மனை கும்பிடுறோம், வழிபடுறோம். இந்த நீர்நிலையிலேருந்து தான் அம்மனை நம்ம வரவழைச்சி கொலு மண்டபத்தில் நாம் வந்து அலங்கரித்து அவங்களுக்கு உண்டான ஆராதனைலாம் பூஜை ஆராதனைலாம் செஞ்சு நாம் வழிபட்டு நம்ம கத்தி போட்டு நம்ம நோக்கடித்து நம்ம அம்மனை வரவழைக்கிறோம். நம்மளை நாமே நோக்கடித்து அம்மனை வரவழைக்கிறோம். வரவழைச்சி நம்முடைய விண்ணப்பங்களையும் நம்மளுடைய குறைகளையும் அம்மன்கிட்ட எடுத்துரைப்போம். அம்மன் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அருள் பாலிக்கணும்னு நாங்கள்லாம் வேண்டிக்கிறோம். அதுக்காக தான் திருவிழா. இந்த திருவிழாங்கிறது அந்தந்த ஏரியாவில் இருக்கிற பெரியோர்களுக்கு முன்னிலையில் இது நடக்கும். இந்த திருவிழா அடிக்கடி நடக்காதுங்க, வருஷ வருஷம் நடக்காதுங்க. எப்போது ஒரு வாட்டி பெரியவங்க முடிவு பண்ணி இந்த திருவிழாவை நடத்துவோம்.
சார். இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருவிழா இன்னைக்கு முதல் நாள் அப்படின்றோம். இந்த முதல் நாள் நிகழ்ச்சி, இந்த 5ஆம் தேதி நடக்கிற நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா, அந்த முதல் நாள் நிகழ்ச்சி என்ன ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி நடப்பீங்க?
அதான் ஃபஸ்ட்டு சக்தி அழைக்கிறதுன்னு சொல்லிட்டு நாம் சக்தி அழைச்சிட்டு வருவாங்க. நந்தவனத்துலேருந்து அந்த நான் சொன்னல நீர்நிலையிலேருந்து அழைச்சிட்டு வருவோம். அந்த நீர் தான் நமக்கு ஆதாரம், உயிர் ஆதாரம் நீராக இருக்கிறதுனால நீர்நிலையிலேருந்து நம்ம அம்மனை அது அங்கே பூஜை பண்ணி அலங்கரித்து சக்தி ஸ்வரூபமாக நாங்கள் இங்கே கொண்டாந்து திருவிழா பந்தலில் அந்த கொலு மண்டபத்தில் சேர்த்துவோம். அதுதான் சக்தி முதல் நாள் நிகழ்வு. ரெண்டாவது நாள் சாமுண்டி அழைப்புன்னு சொல்லிட்டு அதே மாதிரி நீர்நிலையிலேருந்து அஸ்வம், அதாவது குதிரை மேலே நம்ம அந்த அம்மனை அழைச்சிட்டு வந்து இங்கே கொலு மண்டபத்தில் சேர்த்துவாங்க. அதுக்கப்புறம் ஜோதின்னு சொல்லிட்டு ஜோதி ஸ்வரூபமாக, ஜோதி வேணும் இல்லைங்களா வாழ்க்கைக்கு, அந்த ஜோதி ஸ்வரூபமாக அம்மனை அழைச்சிட்டு வந்து இங்கே கொலு மண்டபத்தில் அமைச்சு நம்ம எல்லோரும் வழிபடுறதுக்கு நம்ம குல மக்களை பொதுமக்கள் எல்லாம் வந்து வழிபடுறதுக்கு நாம் நம்மளால் முடிஞ்ச பொருளுதவியெல்லாம் பெற்று நம்ம இந்த திருவிழாவை நடத்துகிறோங்க.
இன்னொன்று கேட்கணும்னு கேள்வி சார். ஏன்னா பக்தர்கள் வர குறைகள் அப்படின்றப்ப நிறைய பேர் நிறைய மனக்குறைகள் இருக்குது. ஏன்னா வீட்டு பிரச்சனையும் சரி, கடன் பிரச்சனையும் சரி, நிறைய பிரச்சனையும் சரி, இது எப்படி நம்ம வழிபட முறையில் செய்யணும் அப்படின்றத அதை பத்தி நீங்க டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
அது அவங்கவுங்க மனசார கும்பிட வேண்டியது தான். மனசார அம்மன் வேண்டிக்கிட்டு கும்பிட வேண்டியது தான். அவன் இப்போ நம்ம வந்து வீரகுமாரன் சொல்லிட்டு நம்ம வீட்டு வாரிசுகளை நம்ம வந்து இதுக்கெல்லாம் அடுத்த தலைமுறை வழிபடுறதுக்காக நம்ம அவங்களெல்லாம் ஈர்ப்பு வர்றதுக்காக இந்த மாதிரி ஒரு அம்மனை அழைக்கிறதுக்கு அந்த சக்தியை வந்து நம்ம மனசார ஏற்றி அழைக்கிறதுக்காக கத்தி போட்டு அம்மனை வரவழைக்கிறோம். அதுதான் வழிமுறை.
இன்னொன்னு கேட்கணும் சார், வீரகுமரன் சொல்றோம், நம்ம வீரத்தோட அதிபதினு சொல்லுவோம்.
ஆமாம்,
அந்த வீரத்துக்கு தான் நம்ம கத்தி தான் சொல்லுவோம் சார். அந்த கத்தியினால நம்ம அம்மன் அழைக்கிறப்ப அந்த ஒரு தெய்வத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சக்திக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு விளக்கம் கிடைக்குமா சார்?
அதாவது நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த திருவிழா நடத்தினாக்கா ஊர் சேமமாகும், நம்ம தொழில் நல்லா விருத்தி ஆகும், அந்த சக்தியானது நம்ம ஊர் பூரா பரவி நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணி சுபிட்சத்தில் வச்சுருக்குங்கிறது ஒரு ஐதீகமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த இந்த இந்த நேரத்தில் நம்ம வந்து அம்மனை வந்து நம்மளை நோக அடிச்சுக்கிட்டு நம்ம அம்மனை வரவழைக்கிறோம். இந்த கத்தி போட்டு எஸ் நம்மளை நாம் நோகடிச்சுக்கிறோம், நோகடிச்சுக்கிட்டு அம்மனை வரவழைக்கிறோம்.
நம்மளை நோகடிச்சு அம்மனை வர வைக்கிறது நம்ம.
அதுதான் என்னுடைய தாத்பரியம். இந்த திருவிழா தாத்பரியம் அதுதாங்க.
ஓகே சார், உங்க நன்றிக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
உங்களோட பேர் என்னன்னு சொல்லுங்க சார். உங்களோட பேர்,
என்னுடைய பேர் நிவா சீதாராமன் சொல்லுவாங்க. நாங்கள் குகையில் இருக்கிறோம்.
சாரோட பேர்?
இவர் வந்து திரு மல்லேஷ் செட்டியார், இந்த இந்த திருவிழாவினுடைய தலைவர் இவர்.
சரிங்க
இவர் வந்து திரு ஜெகநாதன், ஜே ஜெகநாதன் சொல்லிட்டு, இவர் வந்து MSV Jeganathan. இவர் வந்து திருவிழாவுடைய காரியதரிசி. இவர் வந்து ஆடிட்டர் எம் மல்லிகார்ஜுனன். இவர் வந்து துணை காரியதரிசி. இவர் அண்ணார் வந்து துணை தலைவர். இவர் வந்து தேவரமன குணசேகரன் சொல்லிட்டு இவர் பேர் குணசேகரன்.
சார். இப்போ ஒரே ஒரு சின்ன கேள்வி தான் சார்.
சொல்லுங்க.
இந்த மந்திர வாசகம் நீங்க சொல்ல முடியுமா? எப்படி இந்த பக்தர் ஒருத்தர் செஞ்சாரு வாசாமி வாசாமி, அது ஒரு சின்ன ஒரு சொன்னீங்கன்னா போதும்.
அது தண்டகம்தான்.
தங்கம்.
தண்டகம்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு வேகம் வர்றதுக்காகவும் அந்த அந்த சூழ்நிலையை வந்து ஒரு ஒரு ஆன்மீக சூழல் ஏற்படுறதுக்கும் அந்த தண்டகம் சொல்லி அந்த அந்த நமக்குள்ள ஒரு ஒரு பரவச உண்டு பண்ணுறதுக்காக நாங்களே நம்ம தண்டகம்னு சொல்லிட்டு நம்ம கன்னடத்துலேயே நம்ம ஒரு பாராயணம் மாதிரி சொல்லுவோம். அதை நான் சொல்கிறேன் 2-3 வரி. அது அந்த சொல்லி நம்ம பண்ணும்போது நம்ம உடம்புல நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு வேகம் வருங்க. கத்தி போடும்போது ஆதி சௌடಮ್ಮ ನೀನು 10,000 ಕುಲನ ಆದರ್ಶಿದವಳು ನೀನು ಅಮ್ಮ ಜಗದಂಬ ಅರಳಿಕೊಂಬ ನಂದಾವನ ಮುಂದು ನಯಕ್ಕುಣ್ಣ நயக்கதாம்பா சரச சர்க்குணா நிகர்தாம்பா ஸ்ரீ வீர சௌடதாம்பா. இந்த வார்த்தை சொல்லும்போது சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு பரவசம் கிடைக்கும், நமக்கும் அந்த ஒரு ஒரு இது கிடைக்குங்க, அது உத்வேகம் கிடைக்கும். அதுக்காக இந்த தண்டகம் சொல்லிட்டு நான் போடுவோம். அந்த மாதிரி ஆகும்போது சில காயங்களும் ஏற்படும், ரத்தமும் கசியும். அப்போ இந்த பண்டாரன்னு சொல்லிட்டு நம்ம பிரசாதத்தை நம்ம போட்டால் அந்த புண் அப்படியே ஆறிடும்.
ஓகே சார், உங்க நன்றி. இந்த திருவிழா மேன்மேலும் வளரணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்து கொள்கிறேங்க.
ரொம்ப சந்தோஷம். இதையே ஒரு வாய்ப்பாக உலக மக்கள் அனைவரும் கண்டுகளித்து இந்த திருவிழா சிறப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் மனமாற உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.